retro படத்தை பற்றி நம்ம கார்த்திக் சுப்பாராஜ் பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட ஆடியோஸில் பல விஷயங்களை ஷேர் பண்ணிட்டாரு. என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய இறைவி படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் பெண்கள் குறித்தும் காதல் குறித்தும் நான் வந்து சில கேள்விகளை முன் வச்சிருப்பேன். பெண்கள் ஏன் எப்பவும் தங்களுடைய சுதந்திரத்தை ஒரு ஆண்கிட்ட தேடுறாங்க அப்படிங்கிற கேள்வி தான். அது சின்ன வயசுல மனசில் இருந்தது. அதைத்தான் இறைவி படத்தின் மூலம் நான் வெளிப்படுத்தினேன். அதே மாதிரி தான் காதலை சொல்லும் படமாக இந்த retro இருக்கும். ஏன்னா retro வெறும் காதல் படம் மட்டும் கிடையாது, ஆக்ஷன் கலந்த காதல் படம் அப்படின்னு தான் சொல்லுவேன். இந்த படத்தோட கதையை நான் பல வருஷத்துக்கு முன்னாடியே எழுதிட்டேன். படம் குறித்து நான் தொடர்ந்து ரொம்ப ரொம்ப பேசி பில்டப் கொடுக்க வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா தியேட்டருக்கு போய் நீங்கள் படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு கதை என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துதோ அதுபடியே நீங்கள் வந்து இந்த படத்தை பார்க்கணும், அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம். அதனால் படத்தோட கதையை பற்றிலாம் நான் ரொம்ப அதிகமாக பேச விரும்பலை. ஆனால் இந்த படம் நிச்சயமாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் சொன்னார், ஷூட்டிங் வந்து 90 நாள்னு நாங்கள் முடிவு பண்ணியிருந்தோம். ஆனால் 6 நாட்களுக்கு முன்னாடியே 84 நாள்லேயே ஷூட்டிங்கை முடிச்சிட்டோம். இந்த படத்தை எடுக்கிறது எவ்வளோ சவால்னு எங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா எந்தெந்த இடத்துக்கெல்லாம் போகிறோமோ அங்கெல்லாம் கரெக்டாக மழை வந்துடும். சரி, மழை மழைன்னு ஒதுங்கி போனால் அப்புறம் டேட்ஸ் அதிகமாயிருமேட்டு suriya சார்ட்டியே, சார் மழை வருது சார், என்ன பண்ணலாம் சார் அப்படின்னு கேட்கும்போது, பரவாயில்ல மழையிலேயே நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். வேற எந்த ஹீரோ வந்தாலும் இதுக்கெல்லாம் ஒத்துக்கவே மாட்டாங்க. ஸோ சூர்யாவோட ஒத்துழைப்பால் தான் இப்படி ஒரு விஷயம் வந்து சாத்தியமாச்சு. இல்லைன்னா படம் இன்னும் இன்னும் கூட பார்த்தீங்கன்னா அதிகமாக போயிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஹீரோயின் pooja hegde ரொம்ப ரொம்ப சவாலான கேரக்டர் அனாயசமாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் நடித்த எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்க பங்கை சிறப்பாக செஞ்சுருக்காங்க. சூர்யாவோட நான் இணையிற முதல் படம். ஏன்னா சில வருஷத்துக்கு முன்னாடியே suriya சாரை வச்சு நான் படம் பண்ணுறதா இருந்துச்சு. ஆனால் retro கதை கிடையாது, வேற ஒரு கதை. ஆனால் இப்போ இந்த retro கதை பண்ணதால் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. ஏன்னா suriya சார்னாவே நான் ரொம்ப சின்சியரு, சீரியஸாக இருப்பார் அப்படின்னு நினச்சோம். ஆனால் ஷூட்டிங்கில் அவர் பண்ண ஜாலியெல்லாம் அப்படி இருக்கும். ஸோ அவர் கூலாக இருந்தங்காட்டி தான் நாங்களும் டென்ஷன் இல்லாமல் ஷூட்டிங்கை வந்து கரெக்டாக நடத்தி முடிக்க முடிஞ்சுது. ஸோ இப்படியெல்லாம் வந்து suriya சார் என்னதான் ஜாலியாக இருந்தாலும் ஃப்ரேமுக்குள்ளே வந்துட்டாருன்னா அவர் வந்து ஒரு நடிப்பு அரக்கனாக மாறிடுவார். அது எப்படிப்பட்ட நடிப்பு அப்படிங்கிறத நீங்கள் தியேட்டர்லேயே பாருங்கள் அப்படின்னு சொல்லி முத்தாய்ப்பாக முடித்தார் கார்த்திக் சுப்பாராஜ். ஸோ கார்த்திக் சுப்பாராஜ் சொல்லிட்டாரு, படத்தை பற்றின கதையை நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் அந்த படத்தை முழுசாக பார்த்து உள்வாங்கிங்க, உங்களுக்கு பிடிச்சதா இல்லையா அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு. ஒரு காலத்தில் படத்தை பற்றி பயங்கர பில்டப் தான் பண்ணுவாங்க எல்லாருமே. ஆனால் கார்த்திக் சுப்பாராஜ் ரொம்ப நேர்மையாக அந்த படத்தை பற்றி அடக்கி வாசிக்கிறாரு. இதுவே அந்த படத்துக்கான முதல் வெற்றின்னு நம்ம உறுதியாக நம்பலாம்.